நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒருவேளை நான் அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேனா அவர் என் கூட வருவார்ல மம்மி?
Priya, நான் சொல்றது கேளு.
அட பெரியம்மா, நீங்க எப்ப வந்தீங்க? அதுவும் திடீர்னு.
சீக்கிரமாவே வந்துட்டேன். போறதுக்கு முன்னாடி உன் மாமியாருக்கு ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு போலாமே Priya.
கண்டிப்பா போட்டு தருவேன் மம்மி. ஆனா Aditya எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நான் போகணும்.
பாத்தியாச்சிட்டு புருஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிட்டாரு. மாமியாரோட பேச்சே கேட்க மாட்டேங்கிறா என் மருமக. நான் எப்பவும் நினைச்சு பார்த்ததே இல்லை இவ்வளோ ஒரு சின்ன விஷயத்துக்காக உன்கிட்ட இவ்வளோ கேட்க வேண்டியிருக்கும்னு. அப்புறம் என் பையனை பத்தி சொல்லணும்னா அவன் ரொம்ப புத்திசாலி. அவன் கண்டிப்பா எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவான். Priya, டீ கொடுக்க மாட்டியா?
நீங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க மம்மி, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் பெரியம்மா, உங்க டூர் எல்லாம் எப்படி இருந்துச்சு? நீங்க அங்க போய் எங்க எல்லாரையும் மறந்துட்டீங்கல்ல? அம்மா, நீங்க இங்க இல்லாதப்ப வீடே நல்லா இல்ல போங்க. வீட்டை விட்டு போன வித்யா வரவே இல்லம்மா.
என்ன, வித்யா இது வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லையா? யாரும் என்கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லையே.
நீங்க இருங்க, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
வணக்கம் அண்ணி. இப்போ உங்க உடல்நிலை எப்படி இருக்கு?
இங்க உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லையே?
நீங்க என்னப்பா பேசிட்டே இருக்க போறீங்களா இல்ல அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்க போறீங்களா?
அண்ணி
வாங்க
ப்ளீஸ்
வாங்க அண்ணி, வந்து உட்காருங்க
உட்காருங்க.
வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ப்ளீஸ்.
வாங்க வாங்க.
வாங்க,
வாங்க, பயப்படாம உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
Be comfortable. ஹே, போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ
நான் உங்களுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வரேன். நீங்க சாப்பாடு விஷயத்துல வெஜ்ஜா இல்ல நான்வெஜ்ஜா?
அது வந்து சீனு எனக்காக எடுத்துட்டு வர போனாரு.
சீனு.
சீனு.
ஆ, இந்தாங்க, சில்லுன்னு தண்ணி சாப்பிடுங்க. ம்.
பாலாஜி,
ஓஹோ டாக்டர் சீனு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா, நீங்க எதையுமே எங்ககிட்ட சொல்ல, ஆனா அண்ணி எங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
என்ன நீங்க எல்லாரும் அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆனா அண்ணி அண்ணின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல முடியும்? ஆனா நீங்க ரொம்ப மோசமானவர். பெஸ்ட் ஃப்ரெண்டை கூட அறிமுகப்படுத்தாம இருக்கீங்க. இப்போ நானே என்னை பத்தி அறிமுகப்படுத்திக்கிறேன், சரியா?
அட ஒரு நிமிஷம்,
அண்ணி, சீனு இது வரைக்கும் எங்களை அறிமுகப்படுத்தவே இல்லை. இப்போ நானே என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேரு பாலாஜி.
என் பேரு திவாரி.
என் பேர் விகாஷ்.
ஆனா இவரு சீனு.
சீனு.
நிறுத்துங்க. சீனு இல்ல, ஜெகன்.
இல்ல, சீனு தான்.
சீனு.
சீனு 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 சீனு.
போதும் பாலாஜி.
Thank you. உட்கார் Priya, உட்காரு.
கொடுங்க நீ.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் சமையல் வேலையை பாக்குறேன்.
சரி சிட்டு.
ஆ.
மாமி, பேசுறதுக்கு எதுவுமே இல்ல, நான் போறேன்.
Priya, நீ வீட்டை விட்டு போறியா இல்ல ப்ராப்ளத்தை பார்த்து பயந்து ஓடுறியா?
மாமி, நீங்க என்ன நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. உண்மை இதுதான். என்னால எல்லாத்தையும் பார்த்துட்டு வாயை மூடிட்டு சும்மா இருக்க முடியாது. நான் இந்த வீட்டை விட்டு போறதுதான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
அது அவ்வளவு சுலபம் இல்ல Priya.
மாமி, நீங்க நினைக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம் இல்ல.
உனக்கு என்ன பிரச்சனை Priya? இதெல்லாம் எனக்கே ப்ராப்ளம் இல்லாத போது நீயே எதுக்கு டென்ஷன் ஆகுற?
இதான் மம்மி ப்ராப்ளம். உங்களுக்கு எல்லாமே தெரியும், எல்லார பத்தியும் தெரியும். அதுக்கப்புறமா கூட எதை பத்தியும் கவலைப்படாம நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க. அப்புறம் இது எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் மம்மி.
உத்ரா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? என்ன திடீர்னு வந்துட்ட? அது உன்னோட ட்ரிப் எப்படி இருந்தது? சித்தி நல்லா இருக்காங்களா?
ட்ரிப் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் சித்தி சித்தி உன்னை பத்தியே கேட்டுட்டு இருந்தாங்க.
சாவி கூட. சரி, நீ போ.
Priya
மாமி ப்ளீஸ், மாமி ப்ளீஸ் என்ன போக விடுங்க.
வேண்டாம் Priya.
என்னால இதெல்லாம் பார்க்க முடியல. என்னால உங்களை மாதிரி பொய்யான முகத்தை காமிக்க முடியல மாமி. நான் அவ்வளவு பெரிய தியாகியெல்லாம் இல்ல. எப்படி உங்களால இப்படி இருக்க முடியுது?
எல்லார பத்தியும் தெரியும், எல்லாத்தையும் கண்ணுக்கு நேரா பாக்குறீங்க. அப்புறம் எப்படி உங்களால நார்மலா இருக்க முடியுது? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை என்னால தடுக்க முடியாது. அப்புறம் நீங்க என்ன பண்ண விரும்புறீங்களோ அதையும் என்னால தடுக்க முடியாது. போதும் மம்மி, பிளீஸ் என்ன கட்டாயப்படுத்தாதீங்க. தயவு செஞ்சு என்ன கட்டாயப்படுத்தாதீங்க. நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதை நான் செய்வேன் நீங்க நினைச்சு கூட பாக்காதீங்க. என் வழிய மறைக்காதீங்க. பிளீஸ் என்ன போக விடுங்க.
Priya, ஒருவேளை இது சரியான வழினா நான் உன்னை தடுக்க மாட்டேன். இப்ப நீ பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லை. அதனாலதான் நான் உன்னை தடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனோ அது தப்பா? இந்த வீட்டுல நடந்துட்டு இருக்கே அது சரியா? இந்த வீட்டுல நடக்கிறது எல்லாமே தப்பா இருக்கும்போது அங்க இன்னொரு தப்பு நடந்துச்சுன்னா அது பெருசாவே தெரியாதே. என்ன போக விடுங்க மம்மி, பிளீஸ் என்ன போக விடுங்க.
வேணாம் Priya.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த ஹோட்டலுக்கு ரெய்ட் போக வேண்டிய அவசியம் என்ன வந்தது? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. அது மினிஸ்டரோட மச்சான் ஹோட்டல்.
போன் எடுங்க, நான் உங்ககிட்ட பேசணும். போன் எடுங்க.
சரி வா, நான் சொல்றேன் என்ன பண்ணணும்னு. சொல்லுங்க சிஎம் சார். அது சாரி சார், அது வந்து எங்க ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் தான் தெரியாம ஏதோ அப்படி பண்ணிட்டாரு. அட என்ன சார் நீங்க, உங்களை எதிர்க்கிற துணிச்சல் எங்களில் யாருக்கு இருக்கு சார்? நீங்க கவலைப்படாதீங்க, நான் நேரடியாக போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏ சார், சார் பேசணுமா? சர்ப்ரைஸ் சார், என்னைக்கும் உங்களுக்காக நாங்கள் தயாராக இருக்கோம். இதோ இப்போ உடனே புறப்பட்டு வரேன். இப்போ வந்துடுறேன் சார், உடனே புறப்பட்டு வரேன்.
நீங்களே சொல்லுங்க, தப்ப எதிர்த்து குரல் எழுப்புறதும் தப்பு தானா? என் கண்ணுக்கு எதிராக ஒரு பாவம் நடக்கிறத என்னால பார்க்க முடியல. தாத்தா மம்மிக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிஞ்சிருந்து வாயை மூடிட்டு இருக்காங்க. என்னால அதையும் தாங்கிக்க முடியல. அப்படி இருக்கும்போது என்னால இங்க எப்படி இருக்க முடியும்?
நீ யார் என்ன ஜட்ஜ் பண்றதுக்கு? நான் பண்றது சரியா தப்பான்னு முடிவு பண்றதுக்கு நீ யாரு Priya?
ஒருவேளை நான் உங்களுக்கு யாரும் இல்லைன்னா அப்புறம் எதுக்காக என்ன தடுக்கிறீங்க? அப்ப என்ன போக விடுங்க. என்ன வித்தியாசம் இருக்கு? நான் இந்த வீட்டுல இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
ப்ராப்ளத்துக்கு பயந்து ஓடுறது கோழைங்களோட வேலை.
ப்ராப்ளம்ஸ மறைச்சு வாயை மூடிட்டு வாழறது வீரமான காரியம் இல்ல மம்மி.
நீ என்ன நினைக்கிற? சும்மா இருக்கிறது சுலபம்னா தாங்கிக்கிறது சுலபமா? எல்லாராலையும் இது முடியாது Priya.
மம்மி, அதே தான் நானும் உங்ககிட்ட கேக்குறேன். சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம்னா அப்புறம் எதுக்கு சும்மா இருக்கீங்க? உங்க குரலை கொடுங்க மம்மி.
அட, நீங்க ரெண்டு பேருமே ஏன் சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க? ஒருத்தர் தப்ப இன்னொருத்தர் குத்தி காட்டிக்கிட்டு அப்படி என்னத்தை தான் நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்க?
எல்லா மனுஷங்களும் எல்லா நேரத்திலையும் எல்லா விஷயத்துக்கும் குரல் எழுப்ப முடியாது Priya. சில நேரங்கள்ல நாம சும்மா இருந்துதான் ஆகணும். சில நேரம் சந்தர்ப்பத்துக்காகவும், சில நேரம் சூழ்நிலைகளுக்காகவும், சில நேரம் நமக்காகவும் மத்தவங்களுக்காகவும் நாம அமைதியா இருக்க வேண்டியிருக்கு. எல்லாருக்கும் கட்டாயங்கள் இருக்கு Priya.
என்ன கட்டாயம் மம்மி? அப்படி என்ன கட்டாயம் இருக்கு? நீங்க இது வரைக்கும் வாயை மூடிட்டு இருக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு? நீங்க இத்தனை வருஷமா தாங்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்படி என்னதான் விஷயம் மம்மி? நீங்க மத்தவங்களையும் குரலை எழுப்ப விட மாட்டேங்கிறீங்க.
இத பத்தி நாம பேசாம இருக்கிறது தான் நல்லது.
ஏன் பேசக்கூடாது? ஏன் பேசக்கூடாது Devayani? அம்மாடி, எனக்கு தெரிஞ்சு நீ Priya கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அவ மனசுல எழும்புற கேள்விகள், அவ அடுத்த அடி எடுத்து வைக்க துடிச்சுக்கிட்டு இருக்கா, அதை நிறுத்த இதுதான் ஒரே வழி. அவளுக்கும் புரியவை பல வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு எப்படி புரிய வச்சியோ அதே மாதிரி உனக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லு.
இல்ல மாமா, இல்ல, நான் எதையும் சொல்ல விரும்பல.
நீ சொல்லியே ஆகணும் Devayani. Priya வுக்கு புரிய வைக்கிறதுக்கு இதை தவிர உங்ககிட்ட வேற வழியே இல்லை. அவ தெரிஞ்சுக்க வேண்டியதும் அவசியம். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ மாமியார் இந்த வீட்டுக்காக எவ்வளவு தியாகங்களை செஞ்சிருக்கான்னு.
என்னாச்சு மம்மி? அப்படி என்னதான் நடந்துச்சு? ப்ளீஸ் என்கிட்ட சொல்லுங்க.
கேட்கறால சொல்லு.
சொல்றேன், எல்லாத்தையும் சொல்றேன். நீ தெரிஞ்சுக்க நினைக்கிறல்ல Priya, இத்தனை வருஷங்களா நான் ஏன் சும்மா இருந்தேன்னு, இவருக்கு எதிரா இது வரைக்கும் நான் எதுக்கு குரல் எழுப்பலன்னு, ஏன் இவரோட கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுக்க விரும்புறல்ல? அப்ப கேளு.
என் கல்யாணம் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கூட நடந்தது. அந்த கல்யாணத்தால நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என் சந்தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே போச்சு. முதல்ல கௌதம், அப்புறம் ஆதி, அதுக்கப்புறம் தான் பிரீத்தி பிறந்தா. ஒரு பொண்ணு கடவுள்கிட்ட இதை விட அதிகமா வேற என்ன கேட்க முடியும்? நீயே சொல்ல. நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். நாங்க கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு இருந்தோம். அவர் என்கிட்ட கொடுத்தது நான் கனவுல கூட எதிர்பார்க்காதது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் ஒரு நாளும் யோசிச்சு பார்த்ததில்ல இவ்வளோ பணம் நமக்கு எப்படி வருதுன்னு. இது எல்லாத்துக்கும் நடுவுல அவரோட நேர்மை, அவரோட கண்ணியம், அவரோட கட்டுப்பாடு, இது எல்லாமே எங்கேயோ தொலைஞ்சு போச்சு. வீடு பெருசாயிடுச்சு, ஆனா குடும்பம் செதற ஆரம்பிச்சிருச்சு. எங்க உறவுல விரிசல் ஏற்பட ஆரம்பிச்சது. அப்ப எங்க கிட்ட எல்லாமே இருந்துச்சு, எல்லாமே. எங்களுக்கான நேரம், அவரோட அன்பு, இது தவிர நான் ரொம்ப வெகுளியா இருந்தேன் Priya, ரொம்ப அப்பாவியா இருந்தேன். அப்படியே வித்யா மாதிரி. நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு நாள் எல்லாமே சரியாயிடும்னு நினைச்சேன். சரியாச்சு, எல்லாம் சரியாச்சு. ஆனா அது என்னோட நினைப்பு மட்டும்தான். ஒரு நாள் உத்ரா, நான் பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன், நீ பால் மட்டும் சூடு பண்ணி கொடுத்துரு, நீ இவங்களை பாத்துக்கோ. அப்புறம் பிரீத்தி நான் இல்லாம ரொம்ப அழுதானா அவளை கொஞ்சம் சமாளிச்சுக்கோ. நீ பாத்துக்கவல்ல உத்ரா.
அட என்னக்கா, எல்லாத்தையும் மறந்துரு. இன்னைக்கு உன்னோட ஆனிவர்சரி. வெறும் மாமா மேல மட்டும் கவனத்தை செலுத்து. மாமா உன்னை அங்க பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார்ல.
அவங்க ஆபீஸ்ல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னே தெரியல. பாவம் இவரு ரொம்ப பிஸியா இருக்காரு வேலையில. இன்னைக்கு எங்களோட கல்யாண நாள்னு கூட தெரியாம பிஸியா இருக்காரு. வர வர எல்லாத்தையும் மறந்துடுறாரு. அவருக்கு பிடிச்ச எல்லா டிஷ்ஷும் நான் செஞ்சு வச்சிருக்கேன். எவ்வளவு நாள் கழிச்சு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட போறோம் தெரியுமா?
வெறும் டின்னர் தானா?
வாய மூடு, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம.
அட இப்ப சீக்கிரம் கிளம்புக்கா, போலீஸ் ஸ்டேஷன் ஒரு கலக்கு கலக்கு கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அட அவரு போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல, கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்காரு.
அப்புறம்
மந்திரி கூட மீட்டிங்ல இருக்காரு. நாங்க போய் அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்.
நான் விஷயம் சொல்லவா? நீ ரொம்ப கொடுத்து வச்சவக்கா, மாமா மாதிரி ஒருத்தர் புருஷனா கிடைச்சதுக்கு. ஐயோ, கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் ரிஷியும் உங்களை மாதிரி சந்தோஷமா இருப்போம்.
நிச்சயமா உன்னையும் ரிஷியையும் கடவுள் தான் சேர்த்து வச்சிருக்காரு, யார் கண்ணும் படாது.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பு, மாமா வெயிட் பண்ணுவாரு.
சரி போற போற. கௌதம், ஆதி, சித்தியை தொந்தரவு பண்ணக்கூடாது, சீக்கிரம் படுத்து தூங்கணும் சரியா?
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புக்கா, கிளம்பு.
நான் போறேன். இங்க பாருங்க, உங்க சார் எங்க?
அது சாரு சார் வந்து
சார் வந்து கொஞ்சம் பிஸியா இருக்கார் மேடம்.
தெரியும். அவரு எந்த ரூம்ல இருக்காரு?
இங்க பாருங்க மேடம், சார் எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, யார் வந்தாலும் உள்ள அனுப்பாதன்னு சொல்லியிருக்காரு. எங்க வேலை பறி போயிடும்.
நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம், நான் உங்களை பத்தி அவர்கிட்ட பேசிக்கிறேன். சரி, இதை மட்டும் சொல்லுங்க, அவர் எந்த ரூம்ல இருக்காரு? அவர் எங்க இருக்காருன்னு சொல்லலைன்னா நான் சார் கிட்ட உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை.
மேல் ரூம்ல தான் இருக்காரு.
சரி.
நீங்க எங்கே இருங்க மேடம். வாசி, நீ போய் சாருக்கு இன்ஃபார்ம் பண்ண.
ஆ ஆ ஓகே.
அட இல்ல இல்ல இல்ல, ஒன்னும் அவசியம் இல்லை, நானும் போய் பாத்துக்கிறேன். Thank you.
Madam.
நீயா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த கண்ணீரை தடுக்காதம்மா. எத்தனை நாள் தான் நீயும் இந்த கண்ணீரை உன் கண்ணுக்குள்ளேயே மறைச்சு வச்சிருப்ப. இன்னைக்கு மனசு விட்டு அழுமா, எல்லா கண்ணீரும் போகட்டும்.
பொண்ணுங்களா? எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க உங்க வாழ்க்கையில?
1 இல்ல, 100 இல்ல, 1000. ஆனா எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியில. எந்த பொண்ணுக்கும் நெத்தியில பொட்டு வச்சு உனக்கு சரிசமமா இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்கல. இந்த வீட்டோட ராணி நீதான். ஏன்னா என் வெளி விஷயத்தால உனக்கு ப்ராப்ளம் இருக்கக்கூடாது.
ப்ராப்ளம் இருக்க கூடாதா? எனக்கு ப்ராப்ளம் இருக்க கூடாதா? ஒருவேளை நான் உங்களை மாதிரி வீட்டுக்கு வெளியில வேற ஒரு ஆம்பளை கூட இருந்தேனா?
என்னடி சொன்ன? ஒரு வார்த்தை பேசின உன் குரல் வலையை நெரிச்சு வெளியில தூக்கி போட்டுருவேன்.
வலிச்சதுல நான் பேசின வார்த்தை உங்களுக்கு வலிச்சதுல, நான் பேசினதை உங்களால தாங்கிக்க முடியல.
நீ ஒரு பொம்பலடி. ஆண்டவன் உங்களை சகிச்சுக்க தான் படைச்சான்.
இது உங்களோட தப்பான அபிப்பிராயம். பொம்பளை வாயை முடிக்கிட்டு எல்லாத்தையும் சகிச்சுட்டு போகணுங்கிறது உங்களோட தப்பான அபிப்பிராயம்.
அப்படியா? நீ என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ சொல்லு, என்ன பண்ணுவ?
போயிடுவேன், வீட்டை விட்டு போயிடுவேன், தூரமா போயிடுவேன். என் பசங்களை கூட்டிட்டு நான் எங்கேயாவது போயிடுவேன். என் பசங்க மேல உங்களை மாதிரி ஒரு மனுஷனோட நிழல் கூட படக்கூடாதுன்னு நான் போறேன்.
ஏய், நீ என்ன விட்டு போயிடுவ? அவ்வளவு தைரியமா உனக்கு? வீட்டு வாசப்படி தாண்டி ஒரே ஒரு அடி எடுத்து வச்சுப்பாரு, உன்னை அப்படியே கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவேன். எலும்பு எது சதை எதுன்னு தெரியாத அளவுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணா கூட கண்டுபிடிக்க முடியாது.
இதனாலதான் நீங்க சும்மா இருந்தீங்களா? உயிர் மேல பயந்து நீங்க வாழற நம்பிக்கையை விட்டுட்டீங்களா? உங்க வாழ்க்கையில நீங்க இதுக்காக காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்களா?
இல்ல Priya, எனக்கு உயிர் மேல பயம் இல்ல. சாகிறது ரொம்ப சுலபம், வாழறது தான் கஷ்டம். என்னோட வாழ்க்கை மரணத்தை விட கஷ்டமானது. இது நான் சம்பந்தப்பட்டதா இருந்திருந்தா அப்ப நான் வாயை மூடிக்கிட்டு இருந்திருக்கவே மாட்டேன். நான் பேசாம இருந்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அந்த காரணம் என்னன்னா, என் வாழ்க்கையில ரொம்பவும் முக்கியமான ஒன்ன தொலைச்சிடுவனுங்கிற பயம்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க மாமி?